Cinema Fantasy நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மணிகண்டன். ஸோ இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, கொஞ்சம் வித்தியாசமாக சினிமாவை பற்றியே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தங்களை ஹிஸ்ட்ரியை பற்றி பேசுகிறோம், ஒருத்தர் படத்தை பற்றி பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு புதுசாக கொஞ்சம் நாலு விஷயம் தெரிகிற அளவுக்கு பேசணும்னா மஞ்சக்காமாலை நோயை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த மஞ்சக்காமாலை நோய், ஜாண்டிஸ் அப்படிம்பாங்க அதை. ஸோ இதை ஒரு பெரிய நோயாக நினச்சிக்கிட்டு எல்லாம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து அது ஒரு பெரிய நோய் தான், அது இன்னும் இல்லாமல் இல்லை. அதை வந்து வந்து பத்தியங்கிற முறையில் அழகாக நம்ம வந்து பிளட்டை செக் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு வேண்டிய பத்தியம்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கலேன், அழகாக க்யூராக போயிருங்க. உதாரணத்துக்கு வந்துட்டு நம்ம ரோபோ சங்கர் கொஞ்ச நாளாக வந்துட்டு சுகர் இருந்ததுனால வந்து வந்து ஜாண்டிஸும் கலந்து பெரிய லெவலில் வந்துட்டு அவர் வந்து உயிருக்கு போராடுற நிலை வந்துட்டார், உங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் பத்தியம் இருந்து மருந்து மாத்திரைலாம் எடுத்து இனி ஓரளவுக்கு அழகாக கொண்டு வந்துட்டாருங்க. இந்த ஜாண்டிஸ், இந்த மஞ்சக்காமாலை நோய் எதனால் வருது? மெயின் நம்ம பித்தப்பை, கல்லீரல் இதெல்லாம் வந்து ஃபால்ட் ஆனால் தாங்க நமக்கு வந்து வரும் அறிகுறி வரும். ரெண்டாவது, வெயிலில் ரொம்ப சுற்றவே கூடாதுங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் நீங்களே எவ்வளோ மெசேஜ்லாம் வந்திருக்கு உங்களுக்கு. சன் ஸ்ட்ரோக்குன்னு ஒன்று வருங்க. அது வந்து நல்ல தன்னை அறியாமையே மயக்கம் வந்து அடித்து கீழே படுக்க வச்சிரும். அது நமக்கே தெரியாது, நம்ம கரெக்டாக தான் போயிட்டு இருப்போம். தன்னை அறியாமல் வந்து நரம்பில் பாதித்து டக்குன்னு ஸ்ட்ரோக் ஆகிடுவோம். ஒரு சிலவங்களுக்கு வந்து இது வந்து நம்ம வெயிலே வேலை பார்க்குறதுனால செய்கிறனால வந்து தண்ணி அதிகமாக குடிக்கிறது கிடையாது. ஒரு நாளைக்கு 4 லிட்டரு 5 லிட்டரு தண்ணி குடிக்கணும். குடித்தா தான் இந்த வந்து பிளட்டு சர்க்குலேஷனில் வந்துட்டு கல்லீரலில் போய் பாதிப்பு அடையாது, ஸ்டோன் ஃபார்ம் ஆகாது, நமக்கு வந்து இந்த மஞ்சள் காமாலை நோயும் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. அடித்து நொறுக்கிடலாங்க. சப்போஸ் இன்கேஸ் வந்துட்டால், என்னுடைய ஃபேமிலி நண்பர் ஒருத்தருக்கு வந்துருச்சு, அது அறிகுறி போய் செக் பண்ணாங்க, 5.5 லெவலுக்கு இருந்திருக்கு. அதை செக் பண்ணும் பொழுது அவங்க வேறு ஒன்றுமே பண்ணலாங்க. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் கழனிவாசல் மஞ்சக்காமலைக்குன்னு மருந்து கொடுக்குறாங்க. அந்த மஞ்சக்காமலைக்கு மருந்து கொடுக்குறது வந்து காலங்காலமாக பாரம்பரியமாக பெரியவருங்கிற முறையில் வைத்தியருங்கிற முறையில் கொடுத்துட்டு வந்துருக்காங்க. அந்த மருந்தை போய் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு 15 நாள் உங்கள் உடம்பை பார்த்து பத்தியம் இருங்க, ஸோ 20 நாள் பத்தியம் இருங்க, அது மட்டும் ஒரு 45 மண்டலம் பத்தியம் இருங்க அப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அதை மட்டும் கடைப்பிடிச்சிங்கன்னா அந்த காமாலை மஞ்சள் காமாலையெல்லாம் பறந்து போயிடுங்க. நம்ம பயப்பட வேண்டியதே கிடையாதுங்க. ஸோ நீங்கள் வந்து ஏதாவது திடீர்னு எமர்ஜென்சி உங்களுக்கு மருந்து இது மாதிரி சாப்பிடணும், நாட்டு மருந்து பண்ணணும்னா நீங்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசலில் போய் இறங்கி ஆட்டோக்காரர் சொன்னால் நேராக கொண்டு போய் அங்கே தான் கொண்டு போய் விடுவாங்க. காலைல வெறும் வயிற்றுல 6 மணிக்கு வர சொல்லி சொல்லுவாங்க அந்த மருந்து கொடுக்குறதுக்கு. நம்ம கரெக்டாக ஒரு 6, 6:30 மணிக்கு போயிட்டோம்னா கூட்டம் பெரிய லெவல்லாம் இருக்காது. போய் அழகாக வந்து பணத்தை கட்டிட்டு அவங்க மருந்து கொடுப்பாங்க, பத்தியம் கொடுப்பாங்க. மருந்து அங்கேயே சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம். அதே வீட்டுக்கு கொண்டு வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறவங்களும் இருக்கலாம். நம்ம டிஸ்டன்ஸை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுப்பாங்க. மற்றபடி வந்துட்டு அவங்க காலங்காலமாக பரம்பரையாகும் போது எந்த நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே போனாலும் உடனே வந்து மஞ்சக்காமாலை மருந்து கொடுக்குறாங்கன்னா உடனே காரைக்குடி போங்க, கழனி வாசல் இருக்காங்க, இப்படி தான் எல்லாமே சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. என்னுடைய ஃப்ரெண்டு அது மாதிரி தாங்க போயிட்டு வந்தார். ஸோ அதை பற்றி நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அதனால் வந்து மஞ்சக்காமாலைங்கிற வந்து நோய் வந்தால் பயப்பட வேண்டாம். நீங்கள் உங்களுடைய உடல்வாகு நீர் சத்து காய்கறிகள், சொரக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், இது மாதிரி நீர் சத்து காய்கறிகளை கூட்டு பாசி பருப்பெல்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கலேன், இந்த பாசி பருப்புக்கு அவ்வளோ மகிமை இருக்குங்க. அந்த ஈரசத்து உடம்புல நீங்கள் பாசி பருப்பு கூட்டு நீர் சத்து சொரக்காய் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ரெண்டாவது ஜூஸ், மாதுளம்பழம் ஜூஸ், மற்றபடி வந்து நெல்லிக்காய், பீட்ரூட் இதெல்லாம் அடித்து நீங்கள் ஜூஸ் டெய்லி ஒரு கிளாஸ் அடிங்க, அடித்தா சூப்பராக இருக்குங்க. இது இல்லாமல் அருகம்பிள், கரிசலாங்கண்ணி கீரை, ஸோ அடுத்து வந்துட்டு கீழநெல்லி வேறு, இதெல்லாம் வந்து நீங்கள் அரைச்சி நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாள், வாரத்தில் ரெண்டு ரெண்டு நாள் இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா நம்ம கல்லீரலுக்கு எந்த பாதிப்பும் வராது, நம்ம உடம்புக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அது ஒரு பத்தியமாகவும் இருக்கும். நீங்கள் எது வேணும் நல்லா சாப்பிட்டுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே எப்படி குறைஞ்சி ஒரு 1.5 லிட்டர் 2 லிட்டர் தண்ணி குடித்தாதான் நம்ம உடம்பு அன்றைக்கி பூரா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் உடனே நம்ம உடம்புக்கு ஏதாவது இது மாதிரி மஞ்சக்காமலை சிம்டம்ஸோ ஏதாவது வந்தால் கூட உடனே நீங்கள் போங்க, மருந்து இந்த வைத்தியம் பத்தியம்லாம் பாருங்கள். ஏன்னா வந்துட்டு கழனி வாசலில் கொடுக்குறாங்க, பார்த்து செய்யுங்க. ஸோ இது மாதிரி நல்ல செய்திகள், இது மாதிரி மெசேஜுக்கெல்லாம் நீங்கள் கேட்கணுன்னா உங்களுடைய சினிமா ஃபேண்டசி நேயர்களை பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.